வணக்கம் ராவுகளே. இன்றையும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொளி தான். என்ன காணொலின்னு பார்த்தீங்கன்னா நண்டை வச்சு அருமையான நண்டு பிரட்டல் செய்ய போகிறோம். இந்த காணொலி ஒரு அருமையான காணொலியாக இருக்கும். அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கு நாங்கள் இந்த கருப்பு நண்டுலாம் கறி வைக்க போகிறோம். நண்டு பிரட்டல் செய்ய போகிறோம். இது எங்கே இருக்குமென்னா நந்திக்கடலில் தான் இந்த நண்டுகள் இருக்கு. நந்திக்கடல் நண்டில் தான் நாங்கள் இன்றைக்கு நண்டு பிரட்டல் ஒன்று செய்ய போகிறோம். நண்டு இப்படி உடைக்கிறேன் பாருங்க. மஞ்சளாக நண்டு சின்ன இருக்குது. நல்ல சின்ன நண்டு, நல்ல தசப்படியான நண்டு. இதை பார்த்தீங்கன்னா இது நல்ல உயிர் நண்டாக இருக்குது. ஐஸ் நண்டு இல்லை, நல்ல உயிர் நண்டாக இருக்குது. இப்போ தான் நாங்கள் கட்டா விட்டு போட்டு உடைக்கிறோம். ஓடுது நண்டு. உயிர் நண்டாக தான் வாங்கி இந்த நண்டு பிரட்டல் செய்ய போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நண்டெல்லாம் வடிவாக உடைச்சி கழுவி எடுத்துட்டோம். இதைத்தான் வச்சு இன்றைக்கு நண்டு பிரட்டல் வைக்க போகிறோம். வாங்க அதை எப்படி வைக்கிறோம்டா போய் வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
எங்களுக்கு அடுப்பு நல்லா எரியுது. இதில் இந்த சட்டியை வச்சு தான் நாங்கள் நண்டு பிரட்டல் வைக்க போகிறோம். மண் சட்டியில் தான் வைக்க போகிறோம். நல்லா சூடு வரட்டும் சட்டி. நாங்கள் இந்த நண்டு பிரட்டல் வைக்கிறதுக்கு தேவையான பொருட்களை எடுத்திருக்கிறோம். என்னென்ன எடுத்திருக்கிறோம்னு பார்ப்போம். வெங்காயம் வெட்டி எடுத்திருக்கிறோம். அதோட 5-6 பச்சை மிளகாயும் வெட்டி எடுத்திருக்கிறோம். கொஞ்சம் வெந்தயமும் பெருஞ்சீரகமும் எடுத்திருக்கிறோம். அதோட கருவேப்பிலை எடுத்திருக்கிறோம். இதோட வந்து இஞ்சி உள்ளி எடுத்திருக்கிறோம். இதை நாங்கள் இப்போ கறி தாளிக்க போட்டு தாளிக்க மாட்டோம். இஞ்சியையும் உள்ளியையும் இடிச்சிட்டு கறி இறக்க தான் இஞ்சியையும் உள்ளியையும் சேர்த்துக்கொள்ள போகிறோம். இதை போட்டு இப்போ தாளிக்க போகிறோம். சட்டி சூடேறிட்டுது. நாங்கள் கொஞ்சம் எண்ணெயை விடுவோம். கொஞ்சமாக எண்ணெயை விட்டு நாங்கள் இதை வதங்க விடுவோம். நாங்கள் எடுத்து வச்சுக்கிற பொருள்களை இதில் வெங்காயத்தை சேர்ப்போம். வெங்காயத்தை நல்ல வடிவாக வாசம் பெறும் மட்டும் வதங்க விடணும். அதோடு நாங்கள் வெட்டி வச்சுக்கிற பச்சை மிளகாயையும் சேர்த்து கொள்கிறோம். இது ரெண்டும் கொஞ்சம் வதங்கினா பிறகு தான் நாங்கள் மிச்சத்தை சேர்க்க போகிறோம். நல்ல வடிவாக பிரட்டி வதங்க விடுவோம். விறகு அடுப்பில் மண் சட்டியில் சமைச்சு சாப்பிட்றது தான் உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். வெங்காயம் எங்களுக்கு ஒரு வதங்கி வந்துட்டு அதோட நாங்கள் எடுத்து வச்சுக்கிற பெருஞ்சீரகத்தையும் வெந்தயத்தையும் சேர்த்து கொள்ள போகிறோம். இதோடு எடுத்து வச்சுக்கிற கருவேப்பிலையும் சேர்ப்போம்.
எங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் கலர் மாறிக்கொண்டு பொன்னிறமாக வருது. இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் நாங்கள் விட்டுட்டு நாங்கள் உடைச்சி வச்சுக்கிறோம் நண்டை சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்தால் எங்களுக்கு வெங்காயம் எல்லாம் நல்ல வடிவாக வதங்கி பொன்னிறமாக வந்து நல்ல வாசமும் வந்துட்டுது. இதோடு நாங்கள் உடைச்சி வச்சுக்கிற நண்டை இதுக்குள்ளே சேர்த்து கொள்ள போகிறோம். இது எங்களுக்கு நந்திக்கடல் நண்டு. நந்திக்கடல் என்றாலே எல்லாருக்கும் தெரியும் எப்படியான இடம் உண்டு. இந்த நந்திக்கடல்லாம் இந்த நண்டு வரும். இந்த கருத்த நண்டு வந்து நந்திக்கடலில் தான் வாரது. இது இப்படியே இருக்கா கொஞ்ச நேரம் மூடி விடுவோம். இப்படி ஒருக்கா இதை நல்லபடியாக பிரட்டி விடுவோம். பிரட்டிட்டு இதுக்குள்ள உப்பையும் தூளையும் சேர்க்க போகிறோம். இப்போ அளவாய் உப்பையும் தூளையும் சேர்த்து கொள்ளுவோம். தூளை சேர்க்கிறேன். ரெண்டையும் நல்ல வடிவாக நாங்கள் ஒருக்கா இப்படி பிரட்டி விடுவோம். இந்த பிரட்டி விட்டுட்டு ஒருக்கா மூடினா தான் இந்த தூள் வாசம் போகும், தூள் வைக்க அடிக்காது. நல்ல வடிவாக பிரட்டி விட்டுட்டு மூடி விடுவோம். இப்போ கறியை திறந்து பார்ப்போம். இந்த தூள் வக்கி எல்லாம் போயிட்டு நாங்கள் தேங்காய் புளிஞ்சு எடுத்து வச்சு நண்டு உடைச்ச உடனே கறி வைக்கணும். அதுக்காக நாங்கள் முதலே எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். வெங்காயம் எல்லாம் வெட்டி தேங்காய் எல்லாம் திருவி பால் எடுத்து இந்த புளிஞ்சு வச்சுக்கிற பாலை இப்போ சேர்த்து கொள்ள போகிறோம். வடிவாக பால் புளி எல்லாம் சேர பிரட்டி விட்டு மூடி விடுவோம். இப்போ இஞ்சியும் முள்ளியும் நல்லா இடிபட்டுட்டுது. இந்த நண்டு கறி சில பேருக்கு ஒத்து பெறாது, செமிப்பாட்டு பிரச்சனை, செமிக்காது. சில பேருக்கு சத்தி பாறை மாதிரி அப்படி எல்லாம் இருக்கும். அதுக்காக இந்த இஞ்சியை முள்ளியையும் சேர்த்தா டக்குண்டு நண்டு கறி செமிக்கும், வாய்வு இருக்காது. அதுக்காக தான் இஞ்சியும் முள்ளியும் சேர்க்கிறது நண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நண்டு நல்லா குழம்பு கொதிச்சு கொண்டு இருக்குது. இதுங்களுக்கு நல்லா வத்தி நல்லா பிரட்டலாக வர வேணும். அந்த நேரம் நாங்கள் அடுப்பு எரிக்க வேணும். இந்த குழம்பெல்லாம் வத்தி நல்லா பிரட்டலாக வரும். நாங்கள் அப்படியே இதை மூடி விட்டுட்டு அடுப்பை நல்லா எரிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட நண்டு கறி நல்லா வாசத்தோட அவிஞ்சு கொண்டு வந்துட்டது. நண்டு பிரட்டல் வந்துட்டு இதுக்குள்ளே நாங்கள் இடித்து வச்சுக்கிற இஞ்சியையும் முள்ளியையும் சேர்த்து கொள்ள போகிறோம். இப்போ இதை நல்லா இதோட சேர்த்து விட போகிறோம். சேர்த்து நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். ஒரு கால் மூடுவோம், ஒரு கால் மூடி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட நண்டு பிரட்டல் ரெடி ஆகிட்டுது. நல்லா கம கமாண்டு வாசமும் வருது. மதிய டைம் தான் சரியாக பசிக்கிற மாதிரியும் இருக்குது. சரி, நீங்கள் இதை இறக்கி நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நண்டு பிரட்டல் எல்லாம் வச்சு எடுத்துட்டோம். இதோட நாங்கள் மத்தியானத்தை சாப்பிட வச்சிருந்த பருப்பு கறியும் இங்கே வெங்காயத்தாள் வரையும் வச்சிருக்கிறோம். இதோட சேர்த்து தான் நண்டு கறியும் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். சாப்பிட்டு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நாங்கள் நண்டு பிரட்டல் வடிவாக வச்சு எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டோம். நண்டு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஒரு தரம் பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டோம், எல்லாருக்குமே பிடிக்கும். அப்போ நான் இதில் சொல்ல நல்ல டேஸ்ட்டாக இருக்குண்டு, டேஸ்ட்டாக தான் இருக்குது கறி, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். இப்படி நல்ல நண்டு கிடைக்கிற நேரம் நீங்களும் இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். பாய்.